Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். annamalai வந்து காசு கொடுத்துட்டாரா, என்னது ஆர்த்தி எடுக்க போன இடத்துல காசு கொடுத்துட்டாரா? அவரு தானே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு நான் காசு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு. அவரே எப்படி சொல்லிட்டு அவரே தட்டி கடியில வச்சு காசு கொடுக்குறாரே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துருந்தாங்க, நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பான்ஸும் பண்ணியிருந்தாங்க. ஏன் கோவை மாவட்ட தேர்தல் அதிகாரியே வந்து இந்த வீடியோ பத்தி விசாரணை நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்த நிலையில அந்த வீடியோ பத்தின ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. அது இப்ப எடுத்த வீடியோ இல்லப்பா, எட்டு மாசத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ண ஒரு வீடியோ, அதுதான் இப்ப சர்க்குலேட் ஆயிட்டு இருக்குது. தேர்தலுக்காக வந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடைச்சிருக்குது. அதை நம்ம ப்ரூஃப் செக் பண்ணி பார்த்தோம். எஸ், அது உண்மைதான். நானுமே அந்த ஸ்கிரீன்ஷாட்டை கூட வந்து அப்லோட் பண்றேன். இதுலயே கூட பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழு மாசத்துக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கா. இந்த வீடியோ வந்து ஏழு மாசத்துக்கு முன்னாடி பண்ணது அப்படிங்கிறதுனால இது இப்ப நடந்தது கிடையாது. annamalai பொய் சொல்ல அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ மூலமா சொல்லிக்கிறோம். அவருக்கு காசு கொடுக்கல, ஆனா வந்து எட்டு மாசத்துக்கு முன்னாடி காசு கொடுத்தது உண்மைதான் அப்படிங்கிறதும் இந்த வீடியோ மூலமா சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.